இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போ நான் அண்ணன்ட்ட தோட்டம் எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னால் அவரோட வீட்டுக்கு முன்னால் பாருங்கள், வாழை எப்படி எங்களோட ஊரில் உள்ள வாழை மாதிரி அவ்வளோத்துக்கு செழிப்பாக வளர்ந்துருக்குது, நல்ல பெரிய இலையோட. இது வீட்டுக்கு முன்னாலேயும் இருக்குது, வீட்டுக்கு பின்னாலேயும் இருக்குது. அப்புறம் ஒரு நேரம் கிடைக்கல வந்து நான் அந்த அவங்களோட வீட்டுக்கு பின்னால் இருக்கிற வாழை மற்ற அவர் வச்சிருக்கிற தோட்டம் சம்மந்தப்பட்ட பதிவுகளையும் சேர்த்து போடுறேன். அதுக்கு முன்னே இப்போ வாங்குவோம், அவரோட தோட்டத்துக்கு போய் பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. எங்களோட தோட்டத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி அண்ணர் வந்து தோட்டம் வச்சுருக்காரு. இன்றைக்கு அந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இனிதான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக போகுது. ஆனால் இன்றைக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து நான் என்னென்ன இங்கே செய்கிறார், எப்படி எப்படி செய்கிறார், என்னென்ன செய்ய போகிறார், அதை பற்றி அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம் சும்மா. உங்களோட தோட்டத்தை பார்த்தா நல்லா இருக்குது. உங்களோட தோட்டம் எல்லாம் வடிவா இன்ட்ரெஸ்டாக செய்கிறீங்கள்.
ஓம் ஓம் ஓம். அப்போ அதான்
அப்படி ஒரு தமிழாக்கள் இங்கே வந்து தோட்டம் செய்கிறத பற்றி பெருமைப்படுறோம்.
உண்மைதான். அது அப்படி செய்யக்கதானே கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு ஒரு என்ன அது இப்போ எங்களுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் மரக்கறிகள் அதெல்லாம் வந்து எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, எங்களுக்கு நல்ல மரக்கறிகள், உரங்கள் ஒன்றும் போடாமல், அதில் கெமிக்கல் ஒன்றும் இல்லை, இல்லாமல் செய்கிறது.
உரம் ஒன்றும் இல்லை. ஓமோ இல்லை.
இது வந்து எங்களோட
நீங்கள் இப்போ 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
நாங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட 25 வருஷமாக தோட்டம் செய்கிறேன்.
ஓகே,
முதல்ல 200 மேக்கரை, இது 50 மேக்கரையா வீட்டையும்.
சரி.
இப்போ இதில் வந்து நாங்கள் இங்கே சிவப்பு வெங்காயம்னு சொல்லி ஒன்று இருக்குது, இங்கே ரெட் ஆனியன் சொல்லி அது வந்து இதுக்குள்ளே செய்திருக்கோம்.
ஆ ஓமோ.
இதுக்குள்ளே முளைச்சி கொண்டு வந்திருக்கு. சரியோ? இப்போ இது சிரட்டை எப்படி சொன்னால், நாங்கள் இந்த சிரட்டை கொண்டு வந்து கவிட்டு வச்ச உடனே அதை மழை பெய்யக்கிற தண்ணியெல்லாம் பட்டு அது ஹியூமிடிட்டி, அதாவது குளிர் தன்மையாக உள்ளுக்கு வச்சிருக்கும்.
இப்போ இந்த இந்த சிரட்டை எல்லாம் அப்படி வச்சிருக்கீங்களா? ஓமோ
உள்ளுக்கு தண்ணி இருக்கும்.
ஓமோ ஓமோ.
அப்போ சில வேர்கள் வரையக்குள்ள அது தண்ணி இல்லை காஞ்சி போகிற நேரத்தில் அது உள்ளுக்கு போய் அந்த பையாசன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இழுத்து அந்த தண்ணியை எடுத்து உறிஞ்சி எடுக்கும்.
ம் இழுத்தெடுக்கும் அந்த வேற தனக்கு தேவையானதை அதை எடுத்துக்கொள்ளும்.
ஓ, தனக்கு எடுத்துக்கொள்ளும்.
சரி சரி சரி. இது இது என்ன?
இதுகளை வந்து ஷூ கல்லுன்னு சொல்லி ஒரு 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 கோவா வகையில் ஒரு இலை வந்து சுருண்டு இருக்கும்.
ஓகே.
இது நல்ல ஹெல்த்தியானது. லண்டன்ல எல்லாம் வந்து கேல்னு சொல்லி சாப்பிடுவாங்க.
ஆஹா.
இங்கே ஷூ கல் அல்லது ஷூ ஃப்ரீசேன்னு சொல்லுவாங்க. இது நல்ல டேஸ்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஆ இப்போ வந்து இப்போ இப்போ இப்படி வந்து வச்சிருக்கீங்கல்ல, இதை எப்போ எடுத்து விடுவீங்க?
ஓ, இதை வந்து நான் இப்போ நேற்று நட்டபடியாக மூடி விட்டுருக்கேன். இப்போ வந்து 11, 12, 13ஆம் தேதி 3 நாளும் சன் கிளாஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் குளிராக இருக்கும்.
ஓமோ ஓமோ.
வாரக்கிழமை ஒரு 1 வீக்கில் எல்லாத்தையும் எடுத்துடுவேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் தனியாக வளர்ந்து வரைக்கும் நாங்கள் அந்த கெட்டுகளை பிடுங்கி நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆனால் நீங்கள் பராமரிக்கிற விதம் வந்து அருமையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அந்த புல்லுகள் ஒன்றும் இல்லாமல் தேவையான அளவுக்கு வந்து இந்த என்னது இலகுலையெல்லாம் போட்டு நேச்சுரல் அதான்.
ஓ, நேச்சுரல் இலகுலையெல்லாம் நேச்சுரலாகவே அதுக்குள்ளே போட்டு தாட்டு விடுறாங்க, குப்பையெல்லாம் தாட்டு விடுறாங்க.
ஓமோ. அப்போ அந்த பக்கம் எல்லாம்
அங்கால வந்து எங்களோட ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம், அந்த அதில் இருக்கலாம் எங்களோட ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம்.
ஆ சரி சரியா. ஓமோம்.
அதுக்கு அங்காலேயே ஊர் வெங்காயம் தான்.
சரி.
நட்டு இருக்கோம். இங்கே கொஞ்சம் சலாட் நட்டு இருக்கோம்.
இதுக்குள்ள ஏதாவது போட்டிருக்கீங்களா?
இதுக்குள்ள வந்து மல்லி போட்டிருக்கோம். போட்டு 4 நாள் தான் இனித்தான் வரும்.
ஓகே ஓகே. அந்த சின்ன சின்னமா அந்த முளை வந்திருக்கு.
மல்லி ஓ முளை வருது. இங்கால வந்து பீட்ரூட் போட்டிருக்கோம்.
ஓகே,
பீட்ரூட்டும் இது சாரி இதுக்குள்ள பீட்ரூட், இதுக்குள்ள மல்லி.
சரி சரி.
சரியோ? அப்போ அது மெல்ல மெல்ல வரும்.
அது எங்கட ஊர் வெங்காயம், அதோட வந்து சலாட்டு நட்டுருக்குறீங்க.
அது எங்கட ஊர் வெங்காயம். அது சலாடு நட்டுருக்கோம்.
இப்போ இந்த இடமெல்லாம் ஃப்ரீயா இருக்குது.
இப்போ ஃப்ரீயாக இருக்குது.
இனிதான் கொஞ்சம் கொஞ்சமா.
இதில் பாவல் மரம் 16 பாவல் மரம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ ஓகே.
16 மரம் இதில் நட்ட மாட்டோம். எங்களுக்கு எப்படியும் ஒரு 30 கிலோ பாவக்காய் வரும்.
அடேங்கப்பா.
ஒவ்வொரு வருஷம் அப்படி தான் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் 30 கிலோ பாவக்காய் எடுப்போம்.
சரி சரி. இப்போ நான் வந்து இப்போ இது முதல் தடவையாக உங்களோட வீடியோ எடுத்து போட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொன்றும் செய்ய செய்ய எனக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் நான் வந்துட்டு உங்களோட வீடியோ எடுப்பேன்.
ஓ நீங்கள் வந்து ஆக்களுக்கு பயந்து கொள்றதுல சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ இது அந்த பெத்தி பூவாருன்னு சொல்கிறது, அந்த கிரீன் பீன்ஸ்ன்னு சொல்கிறது.
உண்மைதான் உண்மைதான். ஓய் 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 ஓய்.
அந்த அது வந்து சின்னனா வந்திருக்கு. இங்கே அந்த பக்கம் பச்சை பட்டாணி, அந்த பக்கத்தால இருந்தால் சின்ன ஒரு எலி ஒரு சாரி இருக்கு இங்கே.
பச்சை பட்டாணி. ஓமோ.
அந்த அது வந்து ஓட்டையால் வந்ததால கொஞ்சம் அழிஞ்சு போச்சுது. அப்போ நான் திருப்பி போடையில அதை அப்படியே விட்டுட்டேன்.
ஆஹா.
நான் அப்படியே விட்டேன்.
ஓகே ஓகே. இதுல ஒன்று இது என்ன சாமான்?
இது வந்து ஷையோத்துன்னு சொல்றது. France இல் வந்து ஷையத்துன்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டோபின்னு சொல்லுவாங்க. எங்களோட உள்ள சவ் சவ் அல்லது சூ சூ கன பேர் அதுக்கு. அப்போ பெங்களூர் கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க சில ஆட்கள்.
சவ் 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 சவ். ஓகே. அப்படியா?
ஓ அப்போ இதில் வந்து வந்து எப்படியும் ஒரு இது படர்ந்த ஒரு 150 200 காய் எங்களுக்கு வரும்.
கொடி இப்படி இதுல படுறது.
ஓ கொடி ஃபுல்லாக வளர்ந்து 150 காய் வரும். நான் இது பெருசாக தேவை வேண்டாம், இதுலேருந்து ஒரு பார் ஒன்று போட்டு அதுக்கு கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. பட்டா நிறைய காய்ச்சி நிறைய வரும்.
சரி சரி. நீங்க நல்லா செய்திருக்கீங்க. இப்ப நான் செய்யறேன். நான் வந்து இந்த மாதிரி பந்தல் ஒன்றும் போடல.
ஓ அப்போ என்ன சொன்னால் அந்த மரங்கள் வந்து வரைக்குள்ள மரம் வந்து கிழக்கா இருந்தால் தான் ஆக்கள் எத்தனை பிள்ளை விடுற மாதிரி எவ்வளவு காயன்னு காய்க்கும்.
ஓ ஓ கொடியோடு அது உண்மைதான்.
அப்போ அந்த இதுக்காக அப்படி சிஸ்டம் வந்து.
ஓ வெயில் இந்த காத்தும் மழையும் வர்ற மாதிரியே இருக்குதா?
ஓ இங்க இது மகட ஊர் வெங்காயம் தான்.
இது இது இப்ப இது ஓகே.
இது மகட ஊர் வெங்காயம். அங்கால கொஞ்சம் ஃப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ம்.
அங்கால ரோமரான்னு சொல்றது
ஓ ஸ்ட்ராபெரி வந்து ஓ இது வந்து 2 சீசனுக்கும் வருமா இல்லாட்டி இது ஒரு சீசனானா?
இது ஸ்ட்ராபெரி. இது 4 சீசன், 4 சீசனுக்கும் வர்றது, 4 சீசனுக்கும் வரும்.
ஓகே. ம் ம் ம். Okay okay okay.
இது வந்து ரோஸ் மரியன்னு சொல்லுவாங்க. அந்த இதை ரோஸ் மரியண்டு, அதை ரோஸ் மரியன்னு சொல்லுவாங்க.
ஓ ஆஹா.
அதுக்கு இங்கால வந்து ரூ பாபன்னு சொல்றது. அதில் கொஞ்சம் பூ மரம் வச்சிருக்கோம். ஆர்வம் பூ மரம் வடிவத்துக்கு வச்சிருக்கோம்.
காத்து பயங்கரமா இருக்கு என்ன?
ஓ மழை பெய்ய போகுது.
ஓ
ஓ ஓகே, என்ன ஒரு நாள் கொஞ்சம் வளர விட்டு நீங்கள் வந்தீங்கன்னா.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அண்ணர் பாருங்க, என்னோட கூட பிறக்காத சகோதரங்கள் ரெண்டு பேர்.
ஓ ஓ
பெரிய சந்தோஷம் என்ன.
இவர் ஒரு நல்ல மனுஷன், ஆக்கள் உதவி செய்கிறவர். வந்த காலத்துல இருந்து எங்களுக்கு வழிகாட்டியா இருந்தார். சரி, அதை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல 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 அது இல்ல
அந்த வழிகாட்டியா நேர்மையா இருந்தவர்.
உண்மைதான் உண்மைதான். அதுல ஒரு சந்தோஷம் என்ன இப்ப இந்த மாதிரி எனக்கு வந்து எனக்கு பெருமையா இருக்கு உங்களை வந்து சந்திச்சதுல ரெண்டு பேரு.
மற்ற ரொம்ப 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 நன்றி. உங்களையும் சந்திச்சது நன்றி.
சரியா?
நீங்களும் ஒரு நல்ல ஒரு மனிதர், எனக்கு தெரியும்.
ஓ நன்றி நன்றி.
ஓ
தொடர்ந்து போறோம். இப்ப வந்து இந்த மழை வந்துருச்சு.
வந்திருக்கபடியால் நாங்கள் ஓ
நான் இப்போ இது ஒரு சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று முதல் போடுறேன். பிறகு வந்து அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அண்ணர்
ஒரு 3-4 வீக்ஸில் பார்த்தா மரமெல்லாம் முளைக்க துவங்கிடும். ஓ மரம்.
கண்டிப்பாக அப்போ மறுபடியும் வந்துட்டு உங்களை ஒரு பின்னொரு வீடியோ எடுத்து போட்டு இப்போ நீங்கள் இனி இதில் வந்து என்னென்ன காய்கறியெல்லாம் போட்டு எடுக்க போகிறீங்களோ அத்தனையும் வீடியோவாக வரும்.
ஓ ஓ ஓ நாங்கள் மிளகாய் மட்டும் 2 கிலோ காய வச்சு எடுத்துப்போம். எடுத்து திருச்சி காய வச்சு ஊர் மிளகாய் காய வச்சு நாங்கள் தூளாக்கி எடுக்கிறோம் நாங்கள்.
எங்களோட ஊர் மிளகா. ஓகே ஓகே, பார்ப்போம். இப்போ இந்த வருஷம் வந்திருக்கோம் தானே, எடுக்கலாம், பார்க்கலாம்.
சரி
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணரோட தோட்டத்தையும் வந்து என்னோட தோட்டம் போல் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். பெரிய சந்தோஷமா இருக்கு பார்த்ததுல.
பாருங்க, நான் 25 வருஷம் தோட்டம் செய்கிறபடியாக எங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது.
கண்டிப்பா
நான் அதை இவரோட பகிர்ந்து கொள்றபடியாக இந்த இதெல்லாமே உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதை நீங்களும் பார்த்து
அடுத்தடுத்த வீடியோக்குள்ள வந்து இது சம்பந்தமா இந்த வெளிநாட்டில் இந்த குளிர் நாட்டில் வந்து எப்படி எப்படி பயிர்களை போட்டு எடுக்கலாம்ன்றதை வந்து அண்ணர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.
சந்திரோம்.
மிக்க சந்தோஷம்.
ஓகே,
நன்றி.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.
வணக்கம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, அட்ரஸ் அனுப்புங்க.
பாய்.
என்ஜாய்.
நாங்கள் மரக்கறி கூட வந்தோம்னா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
ஓ இங்கே வந்து மரக்கறி கூட வந்துச்சுன்னு சொன்னால் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் பக்கத்தில் இருந்தா.
ஆ,
நன்றி, பாய்.
பாய்.